ஒரு கட்டத்தில் வந்து இவங்க லவ் ஓடிட்டே இருக்கும்போது டக்குன்னு கமல் சார் வந்து வாணி கணபதியை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். வாணி கணபதி வந்து அங்கே மேல்நாட்டு மருமகள் நினைக்கிறேன். அந்த நேரத்தில் வரும்போது இவரும் வளர்ந்து வர காலகட்டம் தான் அது. டக்குன்னு அது மாறுது. அந்த லவ் வந்து வேகமாக போயிட்டு இருக்கும்போது அவங்க அம்மாவே சொல்கிறாங்க, எதுக்குடா அவசரப்படுற நீ, சரி இவரே நல்லவராக இருக்காரு, நம்ம மேலே இவ்வளோ பாசமாக இருக்காரு அப்படின்ட்டு டக்குன்னு அந்த லவ் அப்படியே மாறிடுது. சரி, அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்து அவங்களுக்குள்ளே அந்த பற்றிக்கிட்டு லவ் ஆரம்பிக்குது. அந்த லவ்வில் என்ன ஆகுதுன்னா, அவரும் நடிச்சிருக்காரு, இந்த அம்மா இந்த அம்மாவை வந்து எப்படி பிக்கப் பண்ணணும். சுந்தர் சி குஷ்பு காதலும் அப்படி தான் ஏறக்குறைய முறைமாமன் படத்தில் தான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறாங்க. ஸோ குஷ்பு சொல்லியிருந்தேன், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், குஷ்பு ஒரு ராசியான, அவங்க யார் கூட நடித்தாலும் அவங்க வந்து பற்றிக்கு அவங்களோட லைஃப் வந்து பெருசாக போயிடும். அவர் சொன்ன ஆறுதல் வார்த்தைகளை டக் டக்குன்னு உருகி போயிட்டு அவங்க அவங்களுக்குள்ள சுந்தர் சிக்கும் அவங்களுக்குள்ள லவ் வந்து இந்த அதாவது ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம். அந்த சினேகான்னு ஒரு சினேகம் அப்படின்ற ஒரு அமைப்பு கூட இருக்கும். நீங்கள் தற்கொலை பண்ணுறதுக்கு முன்னே எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படி. அந்த நாங்கள் வந்து ஆற்றுப்படுத்துவோம், ஆறுதல் கொடுப்போம்பாங்களே, அதே மாதிரி தான் இதுவும் இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு சின்ன இதுதான். உடல்நிலை செல்லாமல் போயிட்டு தப்பிச்செல்லாம் வந்தாங்க. கடைசியாக ஒரு நடிகர்கிட்ட, ஒரு டைரக்டர், டிஎஃப்டி சேர்ந்த ஒரு டைரக்டர், அவர் வந்து லவ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு அல்வா கொடுத்து கடைசியில் அவருக்கு குழந்தைங்கள்லாம் இருக்குது, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு அவர் மே இதெல்லாம் பண்ணிட்டார். அதனால் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ் சினிமாவை பொறுத்தவரை காதல்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இயல்பான விஷயம். அதுவும் இந்த நடிகை நடிகர்களுக்கு உண்டான காதல் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே இயல்பான விஷயம். பல காதல் திருமணத்துல போய் முடிஞ்சிருச்சு. ஆனா சில காதல் தோல்வியினால அந்த நேரத்துல, அதாவது இந்த கடைசி நேரத்துல எடுக்கக்கூடிய ஒரு முடிவு அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ட்டு வந்து கேள்விப்பட முடியுது.
திடீர்
அந்த மாதிரியான ஒரு முடிவு தான் கமல் ஸ்ரீவித்யா முடிவா?
ஆ ஏறக்குறைய அதுதான். உங்களுக்கு வந்து அதாவது ஒரு நீங்கள் சூசைட் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற ஒருத்தர்கிட்ட போயிட்டு நீங்கள் அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் தான் போயிட்டு நீங்கள் ஒரு ஆறுதலோடு நாலு வார்த்தை பேசிங்கன்னா டக்குன்னு அவங்க மாறிடுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த சொல்லி கிள்ளி இது பண்ணும்போது டக்குன்னு அவங்க மாறிடுவாங்க. அதுதான் அந்த வகையில் தான், அதுதான் அந்த மாதிரி தான் இது. லவ் பண்ணும்போது உங்களுக்கு லவ் பண்ணி சில பேர் வந்து இவர் ஆரம்பத்தில் இவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணாங்க, கமல் சாரும் ஸ்ரீவித்யாவும் லவ் பண்ணாங்க. அவர் வெளியே சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க, சின்சியராக லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஐடியாலாம் இருந்தது. ஒரு கட்டத்தில் வந்து இவங்க லவ் ஓடிட்டே இருக்கும்போது டக்குன்னு கமல் சார் வந்து வாணி கணபதியை லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. வாணி கணபதி வந்து அங்கே மேல்நாட்டு மருமகள் நினைக்கிறேன். அந்த நேரத்தில் வரும்போது இவரும் வளர்ந்து வர காலகட்டம் தான் அது. டக்குன்னு அதை மாறுது. அந்த லவ் வந்து வேகமாக போயிட்டு இருக்கும்போது அவங்க அம்மாவே சொல்கிறாங்க, எதுக்குடா அவசரப்படுற நீ, அம்மா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறார் கமல். வேண்டாம், எதுக்கு அவசரப்படுற, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், இப்போ தான் வளர்ந்து வர்ற. இல்லை இல்லை இப்போது வந்து லைஃப் அதுதான் இதாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அதுக்கு பிறகு ஒரு பதிமூணு வருஷம் கழித்து அவர் இதாயிடுறாரு. இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்கள் லவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஏமாற்றப்படும் போது அந்த ஏமாற்றத்தை தாங்க முடியாது. நாங்கள் என்ன பண்ணி வந்து வந்து நாமளாவது வெளியே இருக்கோம், அந்த நாலு பேரை மீட் பண்ணுறோம், ஏதாச்சும் வந்து ஒரு ஒரு சரக்கு கடைக்கு போய் சரக்கு போட்டலாம், ஏதாச்சும் போடலாம். நடிகைகளுக்கு வெளியே வர முடியாது, வெளியே வந்து நாலு பேரை மீட் பண்ணி பேசவும் முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது அந்த நேரத்தில் வந்து ஜார்ஜுடைய படத்தில் இவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. மலையாள நடிகர், மலையாள மலையாள டைரக்டர் டைரக்டர் அண்ட் கம் தயாரிப்பாளர். அவரும் வந்து அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் ஆறுதல் படுத்துகிற மாதிரி நல்லா பேசி கீசி, என்ன மேடம் உங்களுக்காக நீங்கள் இருக்கிற அழகுக்கு உங்களுக்கு இருக்கிற இது செல்வாக்குக்கு ஆயிரம் பேர் உங்கள் காலில் விழுவாங்க, என்ன நீங்கள் இப்படி இதுக்காக ஃபீல் பண்ணுறீங்க, அதெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க, உங்களுக்கு ஆயிரம் பேர் காத்திருங்க, ஐயோ கொஞ்சம் பில்டப் பண்ணுவாங்க இல்லையா, அந்த பில்டப் பண்ணி ஆதரவு ஆறுதல் சொல்ல சொல்ல இவங்களுக்குள்ள ஓகே அப்படின்னு நினச்சிட்டு, சரி இவரே நல்லவராக இருக்காரு, நம்ம மேலே இவ்வளோ பாசமாக இருக்காரு அப்படின்ட்டு டக்குன்னு அந்த லவ் அப்படியே மாறிடுது. சரி, அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்து அவங்களுக்குள்ள அந்த பற்றிக்கிட்டு லவ் ஆரம்பிக்குது. அந்த லவ்வில் என்ன ஆகுதுன்னா, அவரும் நடிச்சிருக்காரு, இந்த அம்மா இந்த அம்மாவை வந்து எப்படி பிக்கப் பண்ணணும், இதனுடைய சொத்துக்களை ஆட்டையை போடணுங்கிற முடியல. அவரும் பிக்கப் பண்ணி என்ன பண்ணுறாரு, அடுத்த இவர் கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லி கல்யாணம் பண்ணி, அதாவது அவங்கள வந்து கிறிஸ்டினா கன்வெர்ட் ஆக, ஹிந்துவாக கன்வெர்ட் ஆக சொல்லி, கிறிஸ்டினா சாரி கிறிஸ்டினா கன்வெர்ட் ஆக சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி முறைப்படி கல்யாணம்லாம் நடந்த பிறகு சொத்துக்கள் எல்லாம் அவர் பேருக்கு மாறுது. சொத்து ஒரு அங்கே இருக்க ஒரு பெரிய பங்களா எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எழுதி அவர் வாங்கிக்கிறார். சரி, லவ் பண்ணுற லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோம் இல்லையா, நல்லவராக இருக்கார் அப்படின்னு நினச்சி இவங்களும் நம்புகிறாங்க. அவர் அதோடு அவரும் ஏமாத்துறாரு. அதுக்கு பிறகு தான் கேஸ் நடக்குது. ஒரு பதிமூணு வருஷம் போகுது. இப்படி தான், அதாவது நீங்கள் வந்து திடீர்னு நடக்கிற அந்த ஒரு சின்ன ஒரு இதுதான், ஒரு சின்ன தீக்குச்சி தான். நீங்கள் ரொம்ப வசனத்தோடு கவலையோடு இருக்கும்போது ஒரு ஆற்றுப்படுத்த யாராவது வரும்போது டக்குன்னு அந்த கொடி பட படந்துரும் இல்லையா, அந்த மாதிரி அந்த கொடி மேலே படந்துரும். ஏறக்குறைய அப்படி தான் சில காதல்கள். இதை தாண்டி சுந்தர்சி குஷ்பு காதலும் அப்படி தான் ஏறக்குறைய. முறைமாமன் படத்தில் தான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறாங்க. ஸோ குஷ்பு சொல்லியிருந்தேன், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், குஷ்பு ஒரு ராசியான, அவங்க யார் கூட நடித்தாலும் அவங்க வந்து பத்திக்கு அவங்களோட லைஃப் வந்து பெருசாக போயிடும். அவங்க கூட நடிக்கிற ஹீரோக்கெல்லாம் ஒரு பெரிய ரேஞ்சில் வந்துடுவாங்க. அந்த மாதிரி தான் குஷ்புக்கும் சு பிரபு சாருக்கும் லவ் நடக்குது. அந்த கல்யாணம் கல்யாணம் வரைக்கும் போகுது. கல்யாணம் பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க ஏறக்குறைய உங்களுக்கு கலா மாஸ்டருடைய வீட்டில் தான் இதெல்லாம் நடக்குது. அது தினத்தந்திலெல்லாம் வருது அந்த கல்யாணம். அதுக்கு பிறகு ஒரு நாள் வந்து இதை அந்த இந்த முறைமாமன் ஷூட்டிங்லேயே ஒரு ப்ரெஸ் மீட் நடக்குது. ப்ரெஸ் மீட் நடக்கும்போது பேச்சு வாக்கிலே வந்து குஷ்புக்கிட்ட இது இந்த இந்த விஷயம் தெரியுதுல்ல, குஷ்புக்கும் பிரபுக்கும் தகரா இதாகிட்டுருக்கு, ஒரு ஏதோ பிரிய பிரிய போகிறாங்க அப்படிங்கிற சூழ்நிலை அதை வந்து கேட்குறாங்க கேள்வி. நீங்களும் குஷ்பு வந்து குஷ்பு நீங்கள் வந்து பிரபுவுடைய பசங்களை உங்கள் பசங்களை ஏற்றுக்குவீங்களா கல்யாணம் பண்ணிக்கிட்டா? அவர் கூட நீங்கள் அந்த இது வேறு வாங்கியிருக்கீங்க, அடையாறில் ஒரு பெரிய ஒரு ஃப்ளாட் ஒன்று வாங்கியிருக்கீங்க சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து, அப்படியெல்லாம் பேச்சு கொடுக்குறாங்க. டக்குன்னு அவங்க வந்து வெடித்து போயிடுறாங்க. இல்லை, இனிமேல் எனக்கும் பிரபு சாருக்கும் எந்த இதுவும் கிடையாது, பிரபு சாரும் நாங்கள் விவாகரத்து பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கு பிறகு அழ ஆரம்பிச்சுறாங்க. இவங்க வந்து சூழ்நிலை மாறிடுது. அதுக்கு பிறகு மேற்கொண்டு கேள்விகள் யாருமே கேட்கல. அதே சமயத்தில் இவர் பதட்டம் அடைகிறார். இவர் சுந்தர்சி அழுதுட்டு உள்ள ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. அப்போ ஆறுதல் படுத்துறாரு. என்ன மேடம் நீங்கள் ஏன்னு ஏன் நீங்கள் அழுகுறீங்க? உங்களுடைய அழகுக்கு, உங்கள் பெருமைக்கு, உங்களுடைய செல்வாக்குக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் தான் கனவு கண்ணி, இந்த தமிழ்நாட்டுடைய கனவு கண்ணி நீங்கள் தான். நீங்கள் நினச்சா பல பேர் உங்களுக்கு லைஃப் கொடுக்க கல்யாணம் பண்ண பல பேர் காத்திருக்காங்க. நீங்கள் என்ன நீங்கள் அவருக்காக நினச்சிட்டு அப்படி இப்படி அவர் சொன்ன ஆறுதல் வார்த்தைகளை டக் டக்குன்னு உருகி போயிட்டு அவங்க அவங்களுக்குள்ள சுந்தர்சிக்கும் அவங்களுக்குள்ள லவ் வந்து இந்த அதாவது ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் தான். அந்த சினேகான் ஒரு சினேகம் அப்படின்ற ஒரு அமைப்பு கூட இருக்கும். நீங்கள் தற்கொலை பண்ணுறதுக்கு முன்னே எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு அந்த நாங்கள் வந்து ஆற்றுப்படுத்துவோம், ஆறுதல் கொடுப்போம்பாங்களே, அதே மாதிரி தான் இதுவும் இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு சின்ன இதுதான், ஒரு சின்ன ஆறுதலான விஷயங்கள். இப்படி அவர் அதாவது அவர் அது சொல்கிறத வந்து அவங்க அந்த அந்த ஒரு வேற ஒரு முடிவுக்கு போயிடக்கூடாது, ரொம்ப கலங்கிடக்கூடாதுங்கிறத சொல்கிறாரு. அவங்க சூசைட் ஒன்றும் பண்ணிக்கல, ஆனால் ரொம்ப வந்து ஒரு பெரிய நடிகையாக இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க, ரொம்ப இதில் இருக்காங்க. ஹீரோயினாக அந்த படத்தில் இவர் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஒரு இதோடு கரிசனத்தோடும் அதே சமயத்தில் அவங்க மேலே இருக்கிற ஒரு லவ்வோடும் சொல்கிறாரு. அவங்க மேலே ஒரு அன்றைக்கி வந்து அவங்க பெரிய ஒரு பெரிய ஸ்டார், அவங்க ஒரு கனவு கண்ணி. அவங்க மே அதுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள லவ் வருது. அந்த படத்திலே அடுத்த ஒரு ரெண்டாம் அன்னைக்கே அஞ்சு அடுத்த அஞ்சு அஞ்சு நிமிஷத்துலேயே அவங்களுக்குள்ளே சுந்தர்சிக்கு அவங்களுக்கு லவ் வந்துடுது. அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு லவ் தொடங்குது. அவங்க வந்து உள்ளத்தை இல்லையா சமயத்தில் ஷூட்டிங் நடக்குது. அந்த நேரத்தில் அந்த ஃபோட்டோஸ்லாம் நான் பார்க்குறேன். ஏன்னா இவரை கார்த்திக்குடைய நடிகர் நம்ம நடிகர் கார்த்திக்குடைய அந்த குமுதத்துக்காக ஒரு கவரேஜ் ஒன்று பண்ணியிருந்தேன்.
ரம்பா
கிறிஸ்மஸ் தாத்தாவை வேஷம் போட்டு அவர் நடிக்கிற மாதிரி அந்த ஃபோட்டோக்கள் பார்க்கும்போது குஷ்புவோட சுந்தர்சியுடைய லவ் ஃபோட்டோஸ் எல்லாம் கிடைக்கிது, அதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் இதை எழுதிடாதீங்க, பார்த்துடாதீங்க, பார்த்து வச்சுக்கோங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுறேன். அந்த ஃபோட்டோகிராஃப் அதை பார்த்து விட்டுறோம். அப்போவே அவங்க நடக்கிறான். அதுக்கு பிறகு வந்து இவங்க வந்து அந்த ஃப்ளாட்டு வாங்குறாங்க, இதில் இவங்களுக்குன்னு ஒரு வீடு வாங்குறாங்க, ஃப்ளாட் வாங்குறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சுந்தர் சியுடைய லைஃப் அப்படியே வேகமாக போகுது. ரஜினியுடைய படம், இவருடைய படம், கமல் படம் அப்படியே கட கட கடன்னு போயிடுது. ஒரு அவங்களுக்குள்ள ஒரு சுந்தர் சி வாழ்க்கையில் ஒரு அவரே சொல்லிப்பார், அதிர்ஷ்ட தே அதிர்ஷ்ட தேவதை வந்த மாதிரி அவங்க வந்தாங்க, அவங்க லைஃப் நடக்குது. இது இதுதான் ஒரு சின்ன இதுதான். நீங்கள் வந்து அந்த நேரத்தில் ஒரு ஆற்றுப்படுத்தும் போது யாராக இருந்தாலும் உங்கள் மீது அன்பு கொண்டு மாறி விடுவார்கள். இதுதான் இயற்கை நீதி. அது அப்படி தான் நடக்குது ரெண்டுமே. இது ரெண்டுமே அப்படி தான் நடந்துச்சு. அதே மாதிரி இவங்களுக்கு வேறு யார் இவங்க, அதே மாதிரி பாக்கியராஜ் சார் டாக்டர் அவங்க கூட அப்படி தான் ஒரு ஏதோ இந்த இவங்க சொல்லுவாங்க, யாருன்னா பிருத்திவிராஜ் ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த லவ் வந்து ஒரு கட்டத்தில் புட்டிக்குது. வந்து பிருத்திவிராஜ் வந்து ஒரு மலையாளி, அவர் மலையாளத்தில் பிஸியாக இருக்கார், மலையாளத்தில் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு. அவருக்கு அங்கே நிறைய பேர் நிறைய நடிகைகளோடு நட்பு இருக்குது, இது இருக்குது. அதனால் அவர் அந்த இடத்துல ஒரு பெரிய ரேஞ்சாக இருக்கார். இங்கே வந்து கல்யாணம் பண்ணிட்டு ஒரு சின்ன இதுக்குள்ளே வட்டத்துக்குள்ளே மாட்ட வேண்டாம்னு நினைக்கலாம், லவ் பண்ணி மாட்டிக்க வேண்டாம்னு நினைக்கிறார் நினைக்கிறான்னு நினைக்கிறேன். அதனால் இவங்க லவ் இவங்க பண்ணியிருக்காங்க, ஆனால் பண்ணலான்னு அவர் பண்ணலன்னு சொல்கிறாங்க, என்ன தெரில. இந்த லவ் தோல்வி அடையுது. டக்குன்னு அவங்க வந்து ஒரு ஆறுதல் படுத்தின வேறொருத்தர் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரோடு தன்னுடைய நட்பை வளர்த்துக்கிறாங்க, அவ்வளோதான். இதுதான் வந்து நீங்கள் அந்த சின்ன விஷயந்தான். ஒருத்தரை நீங்கள் கலங்கி நிற்கும் போது நீங்கள் ஒரு கண் துடைச்சிங்கன்னா உங்களுக்கு நட்பு கிடைச்சிரும், அந்த தோழமை கிடைச்சிரும். இதுதான் அந்த மூணு இதுலேயும் நடக்கிற நமக்கு சம்பவம். இதுதான் யாருமே இது இயல்பாக மனுஷத்தன்மை மனி மனு மனிதர்களுக்குள்ளே இருக்கிற ஒரு இயல்பான விஷயம் இது. இந்த நேரத்தில் தான் காதல்கள் சில பிற பல பல காதல்கள் இப்படி தான் உருவாகுது. சில காதல்கள் அப்படியே புட்டுக்கு இதை அதை அந்த மாதிரி உங்களுக்கு இந்த விஜயின்னு ஒரு நடிகை பார்த்துருப்பீங்க நீங்கள். விஜய் வந்து ஒரு அடிபட்டு எல்லாம் அவங்க வந்து தப்பிச்சு உடல்நிலை செல்லாமல் போயிட்டு தப்பிச்சு எல்லாம் வந்தாங்க. கடைசியாக ஒரு நடிகர்கிட்ட, ஒரு டைரக்டர், டிஎஃப்டி சேர்ந்த ஒரு டைரக்டர், அவர் வந்து லவ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு அல்வா கொடுத்து கடைசியில் அவருக்கு குழந்தைங்கள்லாம் இருக்குது, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு அவர் மே இதெல்லாம் பண்ணிட்டார். அதனால் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த நேரத்தில் யாராவது விஜய்க்கு ஒரு ஆறுதல் சொல்ல ஆறுதல் இருந்தால் மாறி போயிருக்கலாம், அந்த நடிகை இன்னும் இருந்திருக்கலாம்.
ம். ஸோ இந்த மாதிரி தான் காதல் தோல்வியை பயன்படுத்திக்கிட்டு சின்ன சின்ன லெவலில் இருந்தவங்க பெரிய லெவலுக்கு வந்திருக்காங்க.
போயிடுறாங்க, மாறிடுது. அதாவது அந்த நேரத்தில் மாறுறது தானே.
அன்னைக்கு அவங்க இருக்க இருக்கிறவங்கலாம் அதுக்கப்புறம் ஒரு ஆயிரம் கோடிக்கு அதிபதி மாதிரி ஆயிடுறாங்க.
ஆமாம், மாறிடுறாங்க. உங்களுக்கு இவங்களே அப்படி தானே, உங்களுக்கு தேவயானி மேட்டரும் அப்படி தான் போகுது. அவங்க காதலிக்கலை, பட் வந்து ஃபேமிலி வேறு மாதிரி போகுது, ஒரு நெருக்கடிகள் வேறு மாதிரி வருது. டக்குன்னு அவங்க என்ன பண்ணுறாங்க, மாறி மாறி போயிட்டு அவர் கூட இருக்கிற அம்மா உங்களுக்கு என்னம்மா அப்படின்னு நல்ல ஒரு இப்போ பார்த்தாலும் பாராட்டி பேசுகிற இவர் கூட அவங்களுக்கு ஜாயிண்ட் ஆகிடுறாங்க அவங்க. இதுதான் ஆறுதல் நீங்கள் சொல்லணும். இன்றைக்கி மனுஷ மனுஷருக்கு கிடைக்காத விஷயம் வந்து ஆறுதல் தான். யாருக்கு நீங்கள் ஆறுதல் சொன்னாலும் கூட உங்களோடு நட்பாயிருவாங்க. அதுதான். அதே மாதிரி இந்த மாதிரி சூழ்நிலையில் யாராக இருந்தாலும் ஈஸியாக நட்பாயிருவாங்க, அவங்களுக்குள்ள காதலும் வந்துடும்.
ஓகே ஓகே சார், பல விஷயங்கள் பேசியிருக்கோம்.
இதுதான் நிஜம்.
நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.